கடவுளே, அரசருக்கு உமது நீதித்தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோர்க்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. பல்லவி. அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்குவதாக. நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக. ஒரு கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். பேராற்றிலிருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசாள்வார். பல்லவி. தர்சீசு அரசர்களும் தீவுகளின் அரசர்களும் காணிக்கைகளைக் கொண்டு வருவார்கள். சேபாவிலும் செபாவிலுமுள்ள அரசர்கள் நன்கொடைகளைக் கொண்டு வருவார்கள். எல்லா அரசர்களும் அவர் முன் தரைமட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள். எல்லா இனத்தவரும் அவருக்கு ஊழியம் செய்வார்கள். பல்லவி. தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார். ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். பல்லவி.
இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இந்த பல்லவி ஒரு நீதியான அரசனை குறித்து பேசுகிறது. அவர் ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் நீதி வழங்குவார், அவர்களுக்கு இரக்கம் காட்டுவார். இது கடவுளின் ஆழமான அன்பையும் நீதிக்கான அவரது ஏக்கத்தையும் நமக்கு நினைவூட்டுகிறது. நம் வாழ்வில் கடவுளின் நீதி எப்படி வெளிப்படுகிறது என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நாம் ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு வகையில் ஏழைகளாக அல்லது திக்கற்றவர்களாக இருக்கிறோம். ஒருவேளை உடல் ரீதியாக அல்ல, ஆனால் ஆன்மீக ரீதியாக, உணர்வு ரீதியாக அல்லது உறவுகளில். கடவுள் நம்மை எப்படி விடுவித்து நமக்கு இரக்கம் காட்டுகிறார்? இப்போது நாம் எப்படி கடவுளின் கருணையின் கருவியாக இருக்க முடியும் என்று சிந்தியுங்கள். நம்மை சுற்றியுள்ள ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும், அதாவது மன உளைச்சலில் இருப்பவர்களுக்கும், புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கும், ஆதரவற்றவர்களுக்கும் நாம் எப்படி கடவுளின் அன்பையும் நீதியையும் கொண்டு செல்ல முடியும்? ஆண்டவரே, உம் நீதியையும் அன்பையும் என்னில் வளரச் செய்யும். நானும் கருணையின் கருவியாக மாற எனக்கு உதவும். ஆமேன்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.